நாடாளுமன்ற தேர்தலுடைய ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு இன்னைக்கு நடந்துட்டு வருது. இந்திய தேர்தல் வரலாறுலேயே இந்த தேர்தல் தான் ரொம்ப முக்கியமான தேர்தல். ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் காப்பாற்ற போற தேர்தல்னு இந்த தேர்தலோட முக்கியத்துவத்தை மக்கள் நன்கு அறிஞ்சிருக்கிற நிலையில இந்த தேர்தலில் தான் ஒவ்வொரு கட்ட வாக்குப்பதிவுலையும் மிக அதிகப்படியான குளறுபடிகள் நடந்துகிட்டே வருது. குறிப்பா பாஜகவினர் செய்யும் அட்டூழியங்கள் கட்டுக்கடங்காத நிலையில போயிட்டு இருக்கு. ஆட்சி அதிகாரம், பணபலம்னு எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு பாஜக அராஜகம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த நிலைமையில தான் ஒரு இளைஞர் பாஜகவுக்கு 8 முறை தானே ஓட்டு போட்ட ஒரு வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மே 13ஆம் தேதி நான்காம் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல uttarpradesh மாநிலத்தில் இருக்கிற Farrukhabad நாடாளுமன்ற தொகுதிக்கு வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கிற நிலையில ஒரு தொகுதியில் இருக்கிற வாக்குப்பதிவு மையத்துல ஒரு 16 வயது இளைஞர் இப்படி பாஜகவுக்கு தொடர்ந்து ஓட்டு போடுற வீடியோ வெளியாகி ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோவை பல முக்கியமான தலைவர்களும் ஷேர் பண்ணி இதுதான் தேர்தல் நடக்கும் முறையா, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேள்வி எழுப்பி கண்டனத்தை சொல்லிட்டு வராங்க. குறிப்பா சமாஜ்வாதி கட்சியோட தலைவர் அகிலேஷ் யாதவ் இந்த வீடியோவை முழுசா ஷேர் பண்ணி எலெக்ஷன் கமிஷனுக்கு இது தப்புன்னு உணர்ந்தா அவங்க இமிடியேட்டா நடவடிக்கை எடுக்கணும், bjp பூத் கமிட்டியை ஆக்சுவலா எப்படி இருக்குன்னா லூட் கமிட்டியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இதை மேற்கோள் காட்டி ராகுல் போட்ட பதிவுல இது BJPயோட தோல்வியை தான் காட்டுது, bjp ஜனநாயகத்தை லூட் பண்ண பாக்குது, தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் தங்களுடைய கடமையை முறையா செய்யணும் அப்படின்னும் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற பொறுப்பை மறக்க கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. இப்போ அந்த 16 வயது நபரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய பேரு ராஜன் சிங் தக்கூர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ராஜன் சிங்கோட அப்பா அனில் சிங் கிரி பாமரன் கிராமத்தோட கிராம தலைவரா இருக்காரு. இவரு BJPயை சேர்ந்தவர். ஆக கிராம தலைவரான ஒருத்தரோட பையன் தான் அந்த வாக்குச்சாவடி மையத்தை முழுசா கைப்பற்றி இப்படி தொடர்ந்து பாஜகவுக்கு மட்டுமே ஓட்டு போட்டிருக்கிறாரு. அதை தைரியமா வீடியோ எடுத்து வேற வெளியிட்டிருக்கிறாரு. ஆக இந்த செயலுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்களுடைய பதவி அதிகாரம் தான். அவங்களுடைய பதவி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த ராஜன் சிங் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணி கைது பண்ணிருக்காங்க. அந்த வாக்குச்சாவடியில் மட்டும் மறு வாக்குப்பதிவு நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அந்த வாக்குச்சாவடி மையத்துல வேலை செஞ்ச எல்லா தேர்தல் அதிகாரிகளையும் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா தன்னுடைய மகன் எந்த தப்பும் பண்ணல, அவரு டெஸ்டிங் பண்ணும் போது ஓட்டு போட்டு வீடியோ எடுத்து காட்டினாரு, என்னுடைய பையனை தப்பா சித்தரிக்கிறாங்க அப்படின்னு புகார் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அவர் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஹெல்ப் பண்ணாரு, அப்படி உதவி பண்ணும் போது தான் மாத்தி ஓட்டு போடுறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஒரு 16 வயசு இளைஞர் எப்படி டெஸ்டிங்க்கு அனுமதிக்கப்படலாம் அப்படிங்கிற கேள்விதான் எழுது. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் அவங்க ஹெல்ப் பண்ண போனாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே ஒரு 16 வயது இளைஞனை எப்படி வாக்குச்சாவடி மையத்துக்குள்ள அனுமதிச்சாங்க அப்படிங்கிற கேள்வி உண்டு பண்ணுது. மேலும் வாக்குச்சாவடி மையத்துக்குள்ள செல்போன் எடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிற விதி இருக்கிற நிலையில செல்போன் எடுத்துட்டு போயிட்டு தைரியமா ஓட்டு போடுறத சிரிச்சுக்கிட்டே பதிவு பண்ணி போட்டிருக்கிறாரு. இதுல குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மே 13 அன்னைக்கே வாக்குச்சாவடி மையத்துல வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த வீடியோ மே 19ஆம் தேதி தான் வெளியே வருது. அப்பதான் அது பெரிய பேசு பொருளா மாறுது. அதுக்கு மேலதான் எலெக்ஷன் கமிஷன் மேல கேள்வி மேல கேள்வியே வந்து குவியுது. முதல்ல எஃப்ஐஆர் போட மறுத்தவங்க FIR போட்டு இப்ப கைது பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு தான் தேர்தல் ஆணையத்துக்கு இந்த விஷயம் தெரிய வருதுன்னா பாத்துக்கோங்களேன். அப்படின்னா தேர்தல் ஆணையம் முறையா எல்லா வாக்குச்சாவடிகளையும் கண்காணிக்குதா அப்படிங்கிற கேள்வி மிக முக்கியமா எழுது. மேலும் நாங்க அபிஷியலா சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றதால எந்தவித பயனும் ஏற்பட போறது கிடையாது. மாறா இந்த மாதிரியான அதிகாரிகள் முறையா செயல்படுவாங்களா அப்படிங்கிற கேள்வி தான் உண்டு பண்ணும். இதை விட கொடுமையான விஷயம் குஜராத்ல நடந்தது. ஒருத்தர் பிஜேபிக்கு ஓட்டு போறதை இன்ஸ்டாகிராம்லயே லைவா போட்டுட்டு இருந்தாரு. நாங்க வாக்குச்சாவடிகளை கைப்பற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி எந்தவித பயமும் இல்லாம தெளிவா தைரியமா பதிவு போட்டிருந்தாரு. அது வரைக்கும் தூக்கத்துல இருந்த தேர்தல் ஆணையம் இந்த வீடியோவை குறிப்பிட்டு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பல பேர் கோரிக்கை வச்ச பின்னாடி தான் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட 2 பேர்த்தையும் கைது பண்ணிருக்காங்க. ஆக இத்தகைய பல குளறுபடிகள் நடந்துகிட்டே இருக்கு. பாஜகவினர் செய்யும் அட்டூழியமும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. முதல்ல சொன்ன மாதிரி பதவி அதிகாரம் அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்குது. மேலும் தேர்தல் ஆணையம் முறையா செயல்படாத விதம் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு மிகப்பெரிய ஊக்கமா அமையுது. பிரதமர் மோடி அவர்கள் இஸ்லாமியர்களை பத்தி தப்பு தப்பா பேசிட்டே இருக்காரு. அவர் மேல எந்தவித நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. அசாமோட முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா ஞானவாபி மசூதி மேல நாங்க கோயில் கட்டுவோம் அப்படின்னு டைரக்டாவே பேசுறாரு. அதுக்கு மேல எதுவும் நடவடிக்கை எடுக்கல. அப்படின்னா bjp காரர்களுக்கு எந்த மாதிரியான நம்பிக்கை வரும்? எலெக்ஷன் கமிஷன் நம்ம என்ன பேசினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நடவடிக்கை எடுக்க போறது கிடையாது. ஆக நம்ம நினைச்சதை பண்ணலாம் அப்படிங்கிற தைரியத்தை தான் அவங்களுக்கு கொடுக்கும். அதோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி சின்ன பசங்கள்லாம் உள்ள புகுந்து ஓட்டு போட்டு தேர்தல் ஜனநாயகத்தை குலைக்கிற விதமா நடந்துக்கிற சம்பவம்லாம் நடக்குது. அகிலேஷ் யாதவ் போட்ட பதிவுல ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சிருக்க முடியும். இதை தப்புன்னு உணர்ந்தால் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. ஏன் அப்படி அவர் சொல்லணும் அப்படின்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல தவறுகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. தொடர்ச்சியா எலெக்ஷன் கமிஷன் மேல புகார் எழுந்துகிட்டே இருக்கு. 7 கட்டமா பிரிச்சு பிரிச்சு நடத்துறாங்க. ஒரு மாநிலத்துல ஒரு கட்டத்துக்கு 5 தொகுதி, 7 தொகுதி, 10 தொகுதி தான் பிரிச்சு பிரிச்சு நடத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு தொகுதியிலையும் அவங்களால கான்சென்ட்ரேஷன் பண்ணி அந்த தேர்தலை நடத்த முடியும். எந்த தொகுதியில பதற்றமான தொகுதிகள் இருக்கு, எந்த தொகுதியில இதுக்கு முன்னாடி கலவரங்கள் நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி எந்த தொகுதியில இந்த மாதிரியான ஒரு கைப்பற்றல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் ஆராய்ஞ்சு அங்க கூடுதல் பாதுகாப்பும் கொடுக்க முடியும். ஆனா இதெல்லாம் தாண்டி இப்போ பூத்துக்குள்ள நுழைஞ்சி லைவ் போடுறதும் வீடியோ எடுக்கிறதும் பிஜேபிக்கே ஓட்டு போடுறதுமா பல சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அந்த வாக்குச்சாவடி மையத்தில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்துட்டு இருக்கு. பாஜக இப்படிதான் ஜெயிச்சு தங்களுடைய பலத்தை நிரூபிச்சு காட்டணுமா அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்த வண்ணம் இருக்கு. ஒரு முறையான தேர்தலை யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது மக்களோட விருப்பம். ஆனா அந்த மக்களுடைய விருப்பத்துக்கு மாறா, வாக்காளர்களோட விருப்பத்துக்கு மாறா, அவங்களுடைய உரிமைக்கு மாறா பாஜகவினரே உள்ள புகுந்து எங்களுக்காக நான் ஓட்டு போட்டுக்குவோம் அப்படின்னா இது எந்த விதத்துல தேர்தல் ஜனநாயகமா இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை உண்டு பண்ணுது. இந்த மாதிரியான தேர்தல் நடந்தா தேர்தல் ரிசல்ட் எல்லாம் நியாயமா இருக்குமா அப்படிங்கிற கேள்வியை உண்டு பண்ணுது. இத்தகைய குளறுபடிகள் நடக்காம இருக்க கட்சிகள் மேலேயும் பொறுப்பு இருக்கு, கூடுதலா எலெக்ஷன் கமிஷன் மேலேயும் பொறுப்பு இருக்கு. அதை உணர்ந்து அவங்க செயல்படுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இன்னுமே கேள்விக்குறியா தான் இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.